ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TET exam paper 2க்கான சயின்ஸு டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல் தான் கொடுக்க போகிறோம். Free Test வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் வந்து சோசியலுக்கு கொடுங்கன்னு ஃபஸ்ட்டு கேட்டிருந்தீங்க, அதனால் சோசியலுக்கு கொடுத்துட்டோம். அதுக்கேன் வந்துட்டு மறுபடியும் நிறைய பேர் சயின்ஸ்க்கு கொடுங்க நீங்கள், அதனால் Free Test வந்து சயின்ஸ்க்கு வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். என்னென்னு பார்த்தோம்னா psychology லேருந்து 10 கொஸ்டின்ஸ் கேட்போம், தமிழ்லேருந்து, அப்புறம் english இல் maths, science, இதில் வந்து எந்தெந்த டாபிக் வந்து நம்மளோட டெஸ்ட் பேட்ச் ஷெடியூலில் வந்து இடம்பெறுது அப்படிங்கிறத தான் இப்போ கொடுத்துருக்குறோம். நம்ம வந்து இன்னையிலேருந்தே டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி நம்ம கொடுத்துருந்தோம். நேற்றே வந்து கொடுத்துருந்தோம். என்னென்ன போர்ஷன்ஸ் சொல்லிட்டு நேற்றே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். நமக்கு வந்து டெஸ்ட்டுக்கு வந்து ரொம்பவே ஷார்ட் பீரியட் தான் இருக்குது. அப்படிங்கும்போது வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த டெஸ்ட்டெல்லாம் அதாவது படிக்கணும், படிச்சுட்டு தான் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா தான் அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிக்காமல் சும்மா நம்ம ஒரு பேருக்கு அட்டன் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. நீங்கள் எல்லோரும் நல்லா டெஸ்ட் எழுதணும், நிறைய பேர் வந்து நிறைய ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்துட்டு Free Test வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறேன். இது உங்களுக்கு நிச்சயமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இந்த டெஸ்ட்டை பொறுத்தளவு வந்து நம்ம வந்து TET exam paper 2க்கு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். சயின்ஸ் அண்டு சோசியலுக்கு இதுக்குமே கண்டக்ட் பண்ணுறோம். சயின்ஸ்க்கு தனியாக வந்து ஷெடியூல் கொடுத்துருக்குறோம். இப்போ வந்துட்டு சோசியலுக்கு ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். நம்ம வந்து சேனலில் தான் நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து டெஸ்ட் பேஜ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட்டு வந்து நமக்கு ஈவினிங் வந்து ஒரு 5 o'clock கொடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. ஆன்சர் கீ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுப்போம். சப்போஸ் இதிலே வேணும் லாஸ்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையுமே நம்ம ஜாயின் பண்ணி கொடுத்துடலாம். நம்மளோட வீடியோஸ்க்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு அடுத்தடுத்து வீடியோ ரெஃபர் பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். எனக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்பவே முக்கியம். சரி, ஓகே, நம்ம அந்த என்னென்ன டாபிக் அப்படிங்கிறதுக்குள்ளே பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு PDF ஃபார்மேட்டில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட மெயில் ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறோம். மெயில் ஐடிக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டெலிகிராம்லேயுமே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்சுக்கான அதாவது PDF வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு டெஸ்ட்டுக்கான அந்த PDF வந்துட்டு 5 rupees வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த ஒரு டெஸ்ட்டுக்கு வந்துட்டு 5 rupee. அப்புறம் இந்த டெஸ்ட்டுக்கு வேணும் PDF வேணும் அப்படின்னா, மற்றபடி full and full free test தான். PDFல வேணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் 5 rupee பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இன்றைக்கி டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோன்னு பார்த்தோம் இல்லையா, ஆல்ரெடி கொடுத்துட்டோம். இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து என்னென்ன டாபிக் வந்து நம்ம கொடுக்குறோம் அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு 5 டேஸ்க்கு 5 ஷெடியூலுக்கு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. psychology அப்படின்னு பார்த்தோம்னா யூனிட் 1 ஃபுல்லாகவே கொடுத்துருக்குறோம். தமிழில் வந்து 6th term 1 ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். english இல் வந்துட்டு english 6th ஸ்டாண்டர்டில் term 1 ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். maths அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா டாபிக்ஸ் வைஸ் வந்து கொடுத்துருக்குறோம். 6th standard maths term 1ல் first lesson எண்கள் அப்படின்னு இருக்கும் அது. அப்புறம் 6th standard மேக்ஸில் டேர்ம் 2ல் செகண்ட் லெசன் வந்து எண்கள்னு இருக்கும் அந்த இது. அப்புறம் வந்துட்டு 6th standard மேக்ஸில் டேர்ம் 3ல் ஃபஸ்ட் லெசன் பின்னங்கள் அப்படிங்கிற டாபிக் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து வேறு எதையுமே ரெஃபர் பண்ண வேண்டாம். ஸ்கூல் புக்கு மட்டும்தான். நான் ஸ்கூல் புக்கில் இருந்தால் கொஸ்டின்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். ஸ்கூல் புக் மட்டும்தான், வேறு எங்கே இருந்துமே நம்ம வந்து கொஸ்டின்ஸ் வந்து எடுக்கலை. மற்ற கைடு எதையுமே ஃபாலோ பண்ணலை. அடுத்து 6th standard மேக்ஸில் டேர்ம் 3ல் செகண்ட் லெசன் முழுக்கள் அப்படின்னு இருக்கும். அடுத்து சயின்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னா 6th standard ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட்டு டேர்ம் 1ல் வந்துட்டு ஃபஸ்ட்டு லெசன் அளவீடுகள்னு இருக்கும். அப்புறம் 7th ஸ்டாண்டர்டில் ஃபிசிக்ஸில் லெசன் 1ல் ஃபஸ்ட்டு லெசன் அளவீட்டியல். அடுத்து 8th standard physics term அதை வந்துட்டு நமக்கு வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் லெசன் அளவீட்டியல் அப்படிங்கிறது இடம்பெறும். அடுத்து 9th standard physics 1ல் அளவீடு அப்படிங்கிற டாபிக் இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். டாபிக்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி கொடுக்குறோம். இதில் வந்துட்டு 10 10 கொஸ்டின்ஸ் வந்து இடம்பெறும் அப்படிங்கிறத கொடுத்துட்டோம். அடுத்து செகண்ட் டே டெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஒரே நாளில் படிக்க முடியாது. ஒரு 2 டேஸ் லீவ் விட்டு வந்து நம்ம அடுத்த டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அப்படிங்கும்போது 25ஆம் தேதி வந்து அடுத்த டெஸ்ட்டு வந்து கொடுத்துருக்குறோம். செகண்ட் டே டெஸ்ட்டு நான் பார்த்தோம்னா 25/8/25 கொடுத்துருக்குறோம். psychology பார்த்தோம்னா யூனிட் 2 ஃபுல்லாக கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து psychology க்கான அந்த டாபிக்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறீங்க. ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்குறோம். மறுபடியும் வேணால் வந்து நம்ம வந்து கலெக்ட் பண்ணதை வந்து ஷேர் பண்ணுறோம். தமிழ் பார்த்தோம்னா 6th Tamil term 2 ஃபுல்லாக கொடுக்குறோம். அடுத்து 6th English term 2 ஃபுல்லாக கொடுக்குறோம். இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து நம்ம வந்து கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். நம்மளோட இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல் வந்துட்டு டெய்லி நம்ம வந்து வீடியோவில், அதாவது எக்ஸாமுக்கு முன்னாடியே வந்து கொடுத்துருவோம். நம்மளோட சேனல் டெலிகிராமில் வந்து கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து எந்தெந்த டெஸ்ட்டுக்கான அந்த ஷெடியூல் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டு அட்டன் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க வந்துட்டு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு எனக்கு மெயிலில் ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டெலிகிராம்லையுமே ஷேர் பண்ணலாம். ஆல்ரெடி நிறைய பேர் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் இருக்கீங்க. மெயில் ஐடியில் வந்து கனெக்ட் பண்ணி நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கேதர் பண்ணுறீங்க. அப்படிங்கும்போது வந்துட்டு நான் கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்பேன். இந்த மாதிரி வந்து அடுத்த தேர்ட் டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோம்னா என்னென்ன டாபிக்ஸ்லாம் கவர் பண்ணுறோம் சயின்ஸில் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறேன். இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுறோம். அடுத்து ஃபோர்த் டே டெஸ்ட்டுக்குமே கொடுத்துருக்குறோம். நம்ம டெய்லி வந்துட்டு டெஸ்ட்டுக்கு முன்னாடி இப்போ இந்த டெஸ்ட்டு இன்றைக்கி முடியுது அப்படின்னா அடுத்து வந்து அடுத்த டெஸ்ட்டுக்கான அந்த ஷெடியூல் வந்து ஃபஸ்ட்டே கொடுத்துருவோம். ஏன்னா அடுத்து அப்போ ரெஃபர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஃபுல்லாக வேணும்னா நம்மளோட டெலிகிராமில் வந்து ஷேர் பண்ணிடுறோம். அடுத்து ஃபிஃப்த்து டே டெஸ்ட் வர என்ன செஞ்சுருக்கிறோம் அப்படின்னா இண்டிவிஜுவலாக சயின்ஸ்க்கு கொடுத்துருக்குறோம். சிக்ஸ்த்து டே டெஸ்ட்லேருந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்குறேன்.
6th டே டெஸ்ட்லேருந்து பார்த்தோம்னா நமக்கு வந்துட்டு நம்ம வீடியோவில் வந்து தமிழ், மேக்ஸு, psychology, english, அப்புறம் சயின்ஸு, சோசியல் எல்லாமே சேர்த்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இதாக கொடுத்துட்டோம். ஏன்னா ஷெடியூலில் வந்துட்டு மேக்ஸும் சயின்ஸும் வந்துட்டு சோசியல் எடுத்தவங்களுக்கு ஸ்கிப் ஆகும், சோசியல் எடுத்தவங்களுக்கு அதுக்கப்புறம் வந்துட்டு இது எடுத்தவங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் வந்து ஸ்கிப் ஆகும். அப்படிங்கும்போது தனித்தனியாக எல்லாமே இது அகெயின் வந்து ரிப்பீட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு தனி PDF, இவங்க சயின்ஸ் எடுக்கிறவங்களுக்கு தனியாகவும் சோசியல் எடுக்கிறவங்களுக்கு தனியாகவுமே கொடுக்குற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் வேலைப்பாடாக இருக்குது. அதனால என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரே இதாகவே நம்ம கன்வெர்ட் பண்ணி அப்படி என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துட்டோம். இப்போ 6th டே டெஸ்ட்டில் இருந்து என்றைக்குன்னு பார்த்தோம்னா 6/9/2025 கொடுக்குறோம். psychology வந்து யூனிட் 6 ஃபுல்லாக கொடுத்துருவோம். தமிழ் எடுத்தோம்னா 7th standard Tamil term 2 ஃபுல்லாக கொடுத்துருவோம். அடுத்து english வந்து 7th english term 2 ஃபுல்லாக கொடுத்துருவோம். அடுத்து மேக்ஸுன்னு பார்த்தோம்னா 8th maths term 3ல் இயற்கணிதம் அப்படிங்கிறது ஃபுல்லாகவே உண்டு. அடுத்து சயின்ஸ் எடுத்தோம்னா 7th ஃபிசிக்ஸில் டேர்ம் 3ல் ஃபஸ்ட் லெசன் ஒளியியல், அப்புறம் 8th physics 3 third lesson வந்து ஒளியியல், 9th ஃபிசிக்ஸில் 6th lesson ஒளி, 10th ஃபிசிக்ஸில் செகண்ட் லெசன் ஒளியியல், அப்புறம் வந்து சோசியல் கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம சோசியல் ஸ்டூடெண்ட்க்கு தனியாக கொடுத்துருந்தோம். அந்த டாபிக்ஸ்லேருந்து இப்போ நம்ம கண்டினியூ பண்ணுறோம். ஹிஸ்ட்ரி வந்து ஃபாலோ பண்ணுறோம். சோசியல் அப்படின்னு எடுத்தோம்னா 9th standard ஹிஸ்ட்ரியில் செகண்ட் லெசன் வந்து கொடுத்துருக்குறோம், பண்டைய நாகரிகங்கள் அப்படிங்கிறது. அடுத்து 9th standard ஹிஸ்ட்ரியில் third lesson, second lesson, third lesson, fourth அப்படி கண்டினியூவாக கொடுத்துருக்குறோம். தேர்ட் லெசன் வந்து தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் கொடுத்துருக்குறோம். ஆல்ரெடி நம்ம சோசியலுக்கு வந்து எந்தெந்த டாபிக் ஆர்டர் அப்படிங்கிறத வந்து நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்குறோம். 6th to 10th standard வர வந்துட்டு ஒரே இதாக வந்துட்டு நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா டாபிக்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி ஒரு வீடியோ கொடுத்துருக்குறோம். பார்க்காதவங்க அதை பார்த்துமே படித்து அந்த கண்டென்ட் எல்லாமே ரெஃபர் பண்ணிக்கோங்க இதன் படியாக வந்துட்டு. அடுத்து 9th ஸ்டாண்டர்டில் ஹிஸ்ட்ரி 4th lesson, அடுத்து 9th ஸ்டாண்டர்டில் ஹிஸ்ட்ரியில் 5th lesson, அடுத்து 9th standard ஹிஸ்ட்ரியில் 6th lesson, அப்புறம் 9th standard ஹிஸ்ட்ரியில் 7th lesson. இது எல்லாமே டே 6க்கான டெஸ்ட் பேட்சில் வந்து இந்த டாபிக்ஸ் எல்லாமே கவர் பண்ணுறோம். அடுத்து 7th டே டெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 9ஆம் தேதி கொடுக்குறோம். psychology யில் வந்து யூனிட் 7 கொடுக்குறோம். 7th term 3 அதில் வந்துட்டு என்ன செய்கிறோம் அப்படின்னா term 1, term 2, term 3 முடிக்கையுமே நம்ம அடுத்த ஸ்டாண்டர்டுக்கு போகாமல் அந்த term 1, term 2, term 3யுமே ஒரு ரிவிஷன் வந்து கொடுக்குறோம். இப்போ 6th முடியுமே 6த்துக்கு வந்து நம்ம ஒரு ரிவிஷன் கொடுத்துருப்போம். டே 4த்துக்கான டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், 6th Tamil full test revision, 7th English full test. அப்படிங்கும்போது நமக்கு வந்து படித்தது வந்து கொஞ்சம் வந்து ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஷார்ட் பீரியடு திருப்பி வந்து நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் தான் டைம் இருக்கிற மாதிரி வந்து ஷெடியூல் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். அதுக்குள்ளே கவர் பண்ணிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நீங்களும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி நல்லா படிங்க. உங்களோட ஸ்கோரிங்காகத்தான் நான் இப்போ வந்து ஃப்ரீ டெஸ்ட்டே கொடுத்துருக்குறோம். பேட் பண்ணி, அதாவது நிறைய பேர் முடியாத ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க, பே பண்ணுறதுக்கு நிறையா அகாடமிலலாம் நிறைய அமௌண்ட் வந்து ஃபீஸ் கேட்குறாங்க. நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கொடுத்துருக்குறோம். நீங்களுமே இதை யூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க.
அடுத்து உங்களுக்கு PDF வேணும் அப்படின்னா 5 ரூபி பே பண்ணி நீங்கள் வந்து டெஸ்ட்டுக்கான அந்த PDF வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். வித் ஆன்சர் கீயோட கொடுத்துருவோம். அடுத்து 7th டே டெஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அப்படி கொடுத்துருக்குறோம். 9 மேக்ஸ் பார்த்தோம்னா 9th maths 3ல் இயற்கணிதம் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறோம். அப்புறம் 10th மேக்ஸில் 3 இயற்கணிதம் கொடுத்துருக்குறோம் தேர்ட் லெசனில். அடுத்து வந்துட்டு சயின்ஸ் கொடுத்துருக்கோம். அப்புறம் சயின்ஸு டாபிக்ஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். சோசியலுமே கொடுத்துருக்குறோம். சோசியலில் வந்துட்டு 9th standard ஹிஸ்ட்ரியில் 8th நவீன யுகத்தின் தொடக்கம் அப்படிங்கிற டாபிக் இருக்குது. அதிலேருந்து 10th lesson 11th lesson கொடுத்துருந்தோம். அப்புறம் வந்துட்டு 10th standard வந்து கொடுத்துருந்தோம். 10th standard ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட் லெசன், அப்புறம் 10th standard ஹிஸ்ட்ரியில் செகண்ட் லெசன் பார்த்தோம்னா இரு உலகப் போர்களுக்கு இடையே உலகம் அப்படிங்கிற டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. இதிலேருந்து வந்து கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம். அடுத்தது வந்துட்டு நம்ம எல்லா இதுவுமே Tamil, maths, English, psychology, science, social எழுதி எல்லாமே சேர்த்து வந்து நம்ம ஒரே இதாகவே கொடுத்துருவோம். இந்த 5th test வர செப்பரேட்டாக கொடுத்துருக்குறோம். அடுத்து வந்து தனித்தனியாக இருக்கிறத வந்து ஜாயின் பண்ணி சேர்த்து கொடுத்துருவோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.